Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையல்ல பட்டர் முள்ளு முறுக்கு செய்ய போறோங்க. இது வந்து நம்ம கடைகளெல்லாம் வாங்கினா எந்த மாதிரி ஒரு டேஸ்டா நல்லா மொறுமொறுப்பா இருக்குமோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம வீட்டிலேயே செய்ய போறோங்க. இந்த முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு வச்சுக்கலாம், நம்ம பண்டிகைகளுக்கு பிரசாதமாகவும் செஞ்சுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான செய்முறையில இந்த முறுக்கு வந்து எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம முள்ளு முறுக்கு பட்டர் சேர்த்து செய்ய போறோங்க. அதுக்கு வந்து இதில் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்த மாவு சேர்த்திக்கலாங்க. இந்த உளுந்த மாவு சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேங்க. இது வந்து கையில் தேய்ச்சி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். வெண்ணெய் வந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னா இந்த அளவுகளுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துனீங்க அப்படின்னா வந்து முறுக்கு நம்மளுக்கு போடும்போது பிரிஞ்சு போயிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம மாவு வந்து இந்த வெண்ணெய் வந்து மாவில் நல்லா கலந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு இந்த மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக நம்ம கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மாவு கலந்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு கலந்துக்கலாம். இந்த முறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. பிரசாதங்கள் செய்யும்போது பிரசாத ரெசிபியாகவும் இதை செஞ்சுக்கலாங்க. நம்ம ரெண்டுக்குமே நல்லா இந்த முறுக்கு வந்து யூஸ் ஆகும். சும்மா லைட்டாக தண்ணி நம்ம தெளிச்சுக்கலாங்க.
மாவு இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக தெளித்து தான் பிசைஞ்சுக்கணும். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ப்ரெஷ் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கணுங்க மாவு வந்துட்டு. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த டம்ளரில் ஒரு 3/4 டம்ளருக்கு கொஞ்சம் குறைவான அளவு தண்ணி பிடிச்சிருக்குதுங்க. இது இருக்கட்டும். நான் வந்து இந்த முள்ளு முறுக்காச்சு தான் சேர்த்திருக்கேங்க. பார்த்தீங்களா? இதுக்கு வந்து உள்ளே வந்து நான் ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து மாவு சேர்த்திக்கலாம். மாவு சேர்த்திட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டில் வந்து மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுற்றி வச்சிட்டோம்னா எண்ணெய் காஞ்சோடனே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு 4 தட்டில் இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வச்சுட்டிங்கனாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு 4 தட்டில் சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இதை எடுத்து போட்டுட்டு அது வேகிறதுக்குள்ளே திருப்பி நம்ம வந்து இதில் சுற்றி வச்சுக்கலாங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது. ப்ராசஸிங் வந்து எடுத்து போட சுத்த கரெக்டாக இருக்குங்க. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோங்க. எண்ணெய் சூடாகிட்டுருக்குங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம முறுக்கு சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சான்னு பார்க்கலாங்க. அந்த மாவில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம போட்ட செகண்டில் டக்குன்னு மேலே வரணும். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்குதுன்ட்டு அர்த்தங்க. இப்போ நம்ம சுற்றி வச்சுருக்கிற முறுக்கு வந்து அப்படியே கையில் எடுத்துகிட்டு அப்படியே சேர்த்திக்கலாங்க. இந்த முறுக்கு வந்து கரெக்டாக வெந்து வரணுங்க. அதுதான் நம்மளுக்கு பக்குவம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த முறுக்கெல்லாம் அப்படியே வெந்து மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நீங்கள் வந்து முறுக்கு நிறைய செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தோ அல்லது ஒரு பட்டர் சீட்டோ போட்டு நிறைய அப்படியே சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. நம்ம கொஞ்சமாக செய்யும்போது இந்த மாதிரி தட்டில் சுற்றி சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். முறுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா?
அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த முறுக்கு வந்து நம்ம அரிசி மாவு பொட்டுக்கடலை மாவு வீட்டில் ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மீதி இருக்கிற மாவு எல்லாமே இதே மாதிரி முறுக்குகளாக போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. நம்ம முறுக்கு எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்குதுங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக வந்திருக்குதுங்க. பார்த்தீங்களா, அப்படியே பொறு பொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதாவது நம்ம அளவுகள் வந்து கரெக்டாக சேர்த்ததுனால முறுக்கு வந்து கொஞ்சம் கூட பிரியாமல் ரொம்பவே நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்குதுங்க. இந்த மெத்தடில் இதே மாதிரி அளவுகள் சேர்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.